There's something historic happening at the Hindustan Times Press.
உலக சினிமா வரலாற்றில் மட்டும் இல்லை, உலக மீடியா வரலாற்றிலேயே முதல் முறையாக ஒரு முன்னணி நாளிதழ், செய்தி பத்திரிகை ஒரு நடிகருக்கு இந்த மாதிரி ஒரு முதல் பக்கத்தை அச்சிட்டதாக இது வரைக்கும் வரலாறே கிடையாது. அது வந்து ரஜினி அப்படிங்கிற ஒரு சூப்பர் ஸ்டாருக்கு மட்டும்தான் அமைஞ்சிருக்கு. Hindustan Times பத்திரிக்கை தன்னுடைய முதல் பக்கத்தை பெயரையே வந்து Rajinikanth டைம்ஸ் அப்படின்னு மாற்றி வெளியிட்டிருக்காங்க இன்றைக்கி ஒரு நாள். அது வந்து Rajinikanth அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நடிகருக்கு, ஒரு மிகப்பெரிய கலைஞருக்கு அந்த பத்திரிகை செய்கிற மரியாதையை பார்க்குறாங்க. இப்போது இந்த பத்திரிகை வெளியான நாள் அன்னைக்கு அங்கே இருக்கிற அந்த மக்கள் அவங்க வந்து எப்படி Rajinikanth ஐ எப்படி வந்து அவங்க வணங்குறாங்க, எந்த அளவுக்கு உயரிய இடத்துல வச்சுருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம்.